ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வசனங்கள். தியான வசனம் 11ஆம் வசனம். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். தேவனுடைய தூதனானவர் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகளே, கர்வாலி மரம் புதைக்கப்பட்ட ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை நாம் தியானித்தோம். கர்வாலி மரம் விழுந்து போனாலும் என் ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிற உடன்படிக்கையை, நான் என் ஆண்டவருக்கு செய்திருக்கிற உடன்படிக்கையை புதுப்பிக்கும்படியாக அவரை தரிசிப்பதற்காக ஆயத்தப்படுகின்ற ஒரு இடம் என்பதையும் தியானித்தோம். இன்று நாம் பார்க்கின்ற பொழுது இந்த கர்வாலி மரத்தின் அடியிலே கர்த்தர் வந்து அமர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். 11ஆம் வசனம் கர்த்தருடைய தூதன் அமர்ந்தான் என்று சொல்லுகிறது. ஆனால் பின்னால் வருகின்ற பொழுது வசனங்களை வாசிக்கின்ற பொழுது 14 மற்றும் 16ஆம் வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் என்றே அவர் அழைக்கப்படுகிறார். ஆம், கர்த்தர் இங்கே போரடித்து கொண்டிருக்கிற கிதியோனோடு தங்கும்படியாய் வந்து அமருகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே சகோதரியே, நாம் நம்முடைய மாம்ச கிரியைகளை நாம் அடக்கம் செய்கின்ற பொழுது ஆண்டவருக்காக வாழ, ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்வதற்காக நான் ஆயத்தப்பட்டு செல்லுகின்ற பொழுது அங்கே என் ஆண்டவரை தரிசிப்பது என்னுடைய நோக்கம் இங்கே நிறைவேறுகிறது. ஆண்டவர் அமர்ந்தார். கர்த்தர் அமருகின்ற ஒரு இடம். உன் வாழ்க்கையிலே கர்வாலி மரமாக அழைக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அமருவதற்கு நீ நானும் இடம் கொடுத்திருக்கிறோமா? அவர் அமர்ந்திருக்கிறாரா? நாம் ஏற்கனவே முதல் நாளிலே நாம் பார்த்தோம், உயரமான மரம், வைரம் வாய்ந்த ஒரு மரம், நல்ல நிழல் தரும் பயனுள்ள மரம், மிக விஸ்தாரமாக பரந்து இருக்கின்ற ஒரு மரம். அங்கே குளிர்ச்சி இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, மன நிறைவு இருக்கிறது. இவைகளையெல்லாம் தாண்டி என் ஆண்டவர் என்னிலே வந்து தங்குகின்ற பொழுது அப்பா அதற்கு கிடைக்கின்ற அந்த ஐக்கியம், அந்த உறவு, அந்த மேன்மை, மகத்துவம் கணக்கிட முடியாதது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவரோடு நீ செலவழிக்கின்ற நேரம் ஒவ்வொரு மணித்துளியும் அது பொன்னை போன்றது, பொன்னை காட்டிலும் விசேஷமானது. இதை உணர்ந்திருக்கிறாயா? உன் ஆண்டவர் உன்னோடு கூட தங்குவதற்கு நீ இடமளித்திருக்கிறாயா? அவர் வந்து அங்கே அமர்ந்தார்.
உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் வந்து அமர்வதற்கு நீ இடம் கொடுத்திருக்கிறாய். நீ மீட்கப்பட்ட பிள்ளை, ஆண்டவரால் விடுவிக்கப்பட்ட ஒரு பிள்ளை. ஆனால் இந்த நாளிலே அந்த பரிசுத்த தேவனுடைய பரிசுத்தத்தை உன் வாழ்க்கையிலே பரிசுத்த சிந்தை அணிந்து கொண்டவனாக பரிசுத்தத்தின் பாதையிலே நீ முன்னேறி கொண்டிருக்கிறாயா? கிறிஸ்தவம் என்றால் பரிசுத்தம், பரிசுத்தம் என்றால் கிறிஸ்தவம். இது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. தேவனுடைய கோட்டிற்குள்ளாக செல்லுகின்ற பொழுது பரிசுத்தம் என்கிறதான அந்த வஸ்திரம் எனக்கு காணப்பட வேண்டும். பரிசுத்தம் என்னுடைய சிந்தையை அலங்கரித்துக் கொண்டிருக்க வேண்டும். பரிசுத்தம் என்னுடைய இருதயத்திலே வீற்றிருக்க வேண்டும். ஆம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆலயத்தின் பிரமாணமாவது என்ன என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு கொடுக்கப்படுகிற பதில் என்ன? எல்லை எங்கிலும் பரிசுத்தம், எல்லை எங்கிலும் பரிசுத்தம். நான் ஆலயத்தில் இருக்கின்ற பொழுது பரிசுத்தவானாக பரிசுத்தவாட்டியாக நான் வெள்ளுடை அணிந்து தேவனை ஆராதிப்பது பரிசுத்தத்தின் அடையாளம் அல்ல. நான் ஆலயத்தில் இருந்தாலும் ஒருவேளை தேசத்தினுடைய ஒரு ஆகாத ஒரு மூலையிலே தள்ளப்பட்ட ஒரு இடத்திலே நான் காணப்பட்டாலும், அதிக தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாலும் இந்த பரிசுத்தமானது என்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும். நான் என் வீட்டில் இருக்கின்ற பொழுது மாத்திரமல்ல, என் ஊரில் இருக்கின்ற பொழுது மாத்திரமல்ல, வெளியிடங்களிலே, வெளிநாடுகளிலே அல்லது வெளி தேசங்களிலே நான் ஒருவேளை என்னை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளாத ஒரு இடத்திலே நான் இருக்கின்ற பொழுதும் என் தேவனுக்காக வாழுகின்ற பரிசுத்தம் அங்கே காணப்படுகிறதா? பரிசுத்தத்தின் வாசனை இருக்கிறதா? நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்களும் நானும் உடன்படிக்கையின் மக்கள். இந்த உடன்படிக்கையின் மக்கள் அவர் கடந்து சென்ற பாதையிலே நீங்களும் நானும் கடந்து செல்ல அழைக்கப்படுகிறோம். நமக்கு அடிச்சுவட்டை வைத்திருக்கிறாரே என்பதாக பேதுரு அப்போஸ்தலன் குறிப்பிடுகிறாரே, அவருடைய வழியிலே நடந்து செல்வதற்காக பேதுரு அப்போஸ்தலன் குறிப்பிடுகின்ற பொழுது ஜீவனுள்ள கல்லாகிய அவரையோடு இணைத்து கொள்ளும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் நீங்களும் நானும். ஜீவனுள்ள கல், அந்த ஜீவனுள்ள கல்லாகிய அவரோடு ஜீவ கற்களாக நீங்களும் நானும் இணைக்கப்பட வேண்டும். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதற்காக தேவன் என்ன செய்தார்? உங்களையும் என்னையும் மீட்டெடுத்தார். நீங்களும் நானும் அதே 1 பேதுரு 2:9 பார்க்கின்ற பொழுது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனங்கள். நீங்கள் பரிசுத்த ஜாதி. இதைத்தான் 1 பேதுரு 1:15 மற்றும் 16 வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலே பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பரிசுத்த ஜாதி.
என்னை அழைத்தவர் யார்? பரிசுத்தர், உன்னதமான தேவன் என்னை அழைத்திருக்கிறார். அவரை தரிசிப்பதற்கு என் வாழ்க்கையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டுமே. அவர் பரிசுத்தராய் இருப்பது போல அவருடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் பரிசுத்தர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் என்பது இந்த உலகத்திலே காணப்படுகிற துன்மார்க்கமான வழியிலிருந்து வேறுபட்டு விடுவிக்கப்பட்டு தேவனிடத்தில் மாத்திரம் அன்பு கூறவும் அவரை சேவிக்கவும் அவரை ஆராதிக்கவும் பிரத்யட்சமாக வாழ்வதாகும். இதைத்தான் லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, கிறிஸ்து நம்மை தெரிந்து கொண்டிருப்பதனுடைய நோக்கமும் குறிக்கோளும் பரிசுத்தத்திற்கென்றே நீங்களும் நானும் நடைபோட வேண்டும் என்பதற்காகத்தான். அதைத்தான் எபேசியர் 1:4 அங்கே பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். தேவனை போல் காணப்பட்டு அவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டு அவருக்கு பிரியமாய் வாழும் வாழ்க்கையே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாகும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2, 3 வசனங்களிலே நாம் இதை பார்க்கலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் கர்வாலி மரத்தின் கீழ் இருப்பது தேவனுடைய பிரசன்னத்தை உனக்கும் எனக்கும் விளக்க வேண்டும். பரிசுத்த தேவன் என்னிலே வந்து தங்கி தாபரிக்கின்ற பொழுது அதிலே கிடைக்கிற ஆசீர்வாதம் இந்த உலகம் கொடுக்க முடியாத, உலகம் எடுக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம். ஆம், பரிசுத்த வாழ்க்கையானது பரிசுத்த ஆவியானவரால் நிறைவேற்றப்படுகிறது. இந்த பரிசுத்த ஆவியானவரே நம்முடைய ஆத்துமாக்களை பாவமற கழுவி கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நம்மை மறுரூபப்படுத்தி கிருபையை கொண்டு தேவனுடைய வார்த்தையின்படி தேவனுக்கு முன் நம்மை கீழ்ப்படிய செய்கிறார். பரிசுத்தம் என்பது ஆடைகளில் அல்ல, அலங்காரத்தில் அல்ல. பரிசுத்தம் என்பது தேவனுடைய வார்த்தையை அப்படியே உட்கொண்டு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவதாகும். நீயும் நானும் பரிசுத்த ஜாதி, நீயும் நானும் பரிசுத்த ஜாதி. உன்னையும் என்னையும் அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தார். நான் பரிசுத்தர், நீங்கள் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். உங்களை விடுவித்தது மாத்திரமல்ல, நீங்கள் விடுவிக்கப்பட்ட நீங்கள் பரிசுத்தமான வழியிலே தொடர்ந்து பரிசுத்தமாகுதலிலே பரிபூரணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நம் தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள் யாவும் கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடியதாக காணப்பட வேண்டும். கர்த்தர் என்னிடத்திலே வந்து தங்கக்கூடிய சிலாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சுய முயற்சிகள், நம்முடைய சுய ஆசைகள், சிற்றின்பங்கள், தேவனுக்கு விரோதமான செயல்பாடுகள், இவைகள் என் தேவனை உள்ளே வரவிடாதபடி கதவு பூட்டப்பட்டிருக்கிற ஒரு நிலையிலே நான் காணப்படுகிறேனா? சிந்தித்து பார்ப்போம்.
என் ஆண்டவர் தட்டி கொண்டிருக்கிறார், தட்டி கொண்டிருக்கிறார். கதவை திற, அவர் உன்னிலே தங்கி வாசம் பண்ணட்டும். அவர் வாசம் பண்ணுகின்ற பொழுது அவர் இருக்கிற இடம் நறுமணமான ஒரு இடம். அவர் இருக்கிற இடம் தேவனுடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய இடம். அவர் இருக்கிற இடம் தேவனுடைய மகிமை வெளிப்படுகின்ற ஒரு இடம். இங்கே கர்வாலி மரத்தின் கீழே பயந்து பயந்து தன்னுடைய அறுவடையை அறுத்து போரடித்து கொண்டிருக்கிற கிதியோன் அருகிலே கர்த்தர் அமருகிறார். கர்த்தர் அமருகிறார். உன்னுடைய பலவீனங்கள், உன்னுடைய பிரயாசங்கள், உன்னுடைய நெருக்கங்கள், உன்னுடைய பாடுகள், உன்னுடைய பயமுறுத்தல்கள், உன்னுடைய அச்சுறுத்தல்கள், இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலேயும் ஆண்டவர் உன்னோடு வந்து தங்கி உன்னை பலப்படுத்த விரும்புகிறார். உன்னை பரிசுத்தத்தின் பாதையிலே, நீதியின் பாதையிலே உன்னை வழிநடத்த சித்தமுடையவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்வாலி மரத்தின் அடியிலே கர்த்தர் வந்து அமர்ந்தார். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் அமர்ந்திருக்கிறாரா? உன் வாழ்க்கையிலே கர்த்தரால் நீ மீட்கப்பட்ட ஒரு பிள்ளையாக இருக்கிறாய். கர்த்தர் உன் வாழ்க்கையில் அமர்ந்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? கிதியோன் ஏற்றுக்கொண்டார். பலசாலியே, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆம், உன் வாழ்க்கையின் நீ எந்த பகுதியிலே இருந்தாலும், யார் உன்னோடு இருந்தாலும் இராவிட்டாலும், உன் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கும்படியாய் உன் இதயத்தை கொடுக்க மாட்டாயா? அவர் உன்னிலே இருக்கின்ற பொழுது பயப்படாதே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். நீ பராக்கிரமசாலி, நான் உன்னோடு இருக்கிறேன். வெற்றியை கொடுக்கிற ஆண்டவர் உனக்கும் எனக்கும் வெற்றியை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவர் அமருவதற்கு நீ இடம் கொடுக்க மாட்டாயா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, கர்வாலி மரம் பரிசுத்த தேவன் அமர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அமர்ந்து உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் இன்னும் பூர்ணமாக்கிக் கொள்ளவும், பரிசுத்த தேவனுடைய மகிமையை நாங்கள் முகமுகமாய் தரிசிக்கிறவர்களாய் இருக்கவும், அந்த தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே அமருவதால் நாங்கள் பராக்கிரமசாலிகளாய் காணப்படவும் எங்கள் ஆண்டவர் கிருபை செய்வீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.